உலகத்திலே காண்பதெல்லாம் உன் னுருவாய் தோணுதம்மா. உள்ளத்திலே உன் நினைவே உயிர் மூச்சாய் ஆனதம்மா. பச்சை நிறம் பார்க்கையிலே பசுமை அதன் குளிர்ச்சியிலே இச்சா சக்தி உன்னிறமே இதமாக தோணுதம்மா. உலகத்திலே காண்பதெல்லாம் உன்னுருவாய் தோணுதம்மா. உள்ளத்திலே உன் நினைவே உயிர் மூச்சாயானதம்மா. கீழை வான சிவப்பினிலே கிளியின் சிவந்த மூக்கினிலே உன் பவகவாய் சிவப்பழகே பரவசமாய் தோணுதம்மா. உலகத்திலே காண்பதெல்லாம் உன்னுருவாய் தோணுதம்மா. கதிரவனை காணுகையிலே உன் கண்ணொளியே தோணுதம்மா. நிலவொளியில் நனைகையிலே உன் விழியின் குறுமை தவறுதம்மா. மலர்கள் மலர்ந்து சிரிக்கையிலே உன் முறுவல் நினைவில் தோணுதம்மா. பட்டாம்பூச்சி பறக்கையிலே உன் இமைகள் சிறகு அடிக்குதம்மா. பட்டாம்பூச்சி பறக்கையிலே உன் இமைகள் சிறகு அடிக்குதம்மா. வெள்ளி கெண்டை மீனினமும் துள்ளித்தாவும் மானினமும் சுற்றும் காகுவிழி வண்டினமும் உன் கொஞ்சும் விழிகள் ஆனதம்மா. கொஞ்சும் விழிகள் ஆனதம்மா.
உலகத்திலே காண்பதெல்லாம் உன்னுருவாய் தோணுதம்மா. அன்னப்பறவை நடையினிலும் தோகை மயிலின் அசைவினிலும், அன்னப்பறவை நடையினிலும் தோகை மயிலின் அசைவினிலும், தென்றல் காற்றின் மென்மையிலும், தென்றல் காற்றின் மென்மையிலும் உந்தன் நளினம் தோணுதம்மா, உந்தன் நளினம் தோணுதம்மா. உலகத்திலே காண்பதெல்லாம் உன்னுருவாய் தோணுதம்மா. உலகத்திலே உன் நினைவே, திலே உன் நினைவே உயிர் மூச்சாய் ஆனதம்மா, உயிர் மூச்சாய் ஆனதம்மா. உலகத்திலே காண்பதெல்லாம் உன்னுருவாய் தோணுதம்மா, உன்னுருவாய் தோணுதம்மா. அம்மா அம்மா அம்மா.